அப்ப எனக்கு ஒரு மலைப்பு, நம்ம முறையா சங்கீதம் கத்துக்கலையே, ஏதோ பன்னிசை வகுப்புக்கு ஏதோ தெரியாதனமா போய் ஒரு நாலு ஓதுவார்கிட்ட அவங்க சொல்லி அப்படி சொன்னாலும் ஒவ்வொருத்தருக்கு தனித்தனி அந்த நாதம் இருக்கு, தனித்தனி நாதம். நீங்க என்னதான் உள்ளே ஃபீட் பண்ணாலும் எங்களுக்குள்ள இருக்கிற நாதம் தான் வெளியே வரும் வழிய நீங்க ஃபீட் பண்ண நாதம் வராது. எப்படி கோலமிடரா அப்படிங்கிற பா பாடலை சொன்ன மாதிரி எப்படி வருது அப்படி பாடிட்டு போகல, சாமி நல்லா கேட்பார், எப்படி பண்ணாலும் கேட்பார். ஆகவே திருவாசகத்தினுடைய பேரு, இந்த திருவாசகம் வந்து சற்று வரைக்கும் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஐயாவுடைய அருள்குருநாதருடைய தரிசனம் வந்து எனக்கு கனியூர்ல தான் கிடைச்சது. தரிசனத்துக்கு அப்புறம் திருவாக்கும் செய்கருணம் கைகூட்டும் செஞ்சொல் திருவாக்கும் கீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் காதல கூப்புவர் தங்கை காதல கூப்புவர் தங்கை திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும்.
திருவாசகம்.
ஏகம்பத்து ஊரை எந்தாய் போற்றி. சிவபெருமானது பூரண ஆசியாலும் நாம் இங்கு தேனூரும் திருவாசக தெல்லமுது பருக இங்கு வீற்றிருக்கிறோம். எம்பெருமான் மகிழ அவரது அருளாற்றலால் எல்லாரும் வளம் பெற்று வாழ இந்த திருச்சதிகம் இந்த நூறு பாடல்களை விட்டுறாதீங்க சாமி, நான் உங்களைத்தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு திரும்ப திரும்ப பாடினது. மெய்தான் அரும்பி விதிர் விதத்து விரையாறு கணக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் கைதான் நெகிழவிடேன் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. கொள்ளேன் புரந்தரன் மாலகன் வாழ்வு கொடிகேடினோ எல்லை திருவருளாலே இருக்க பெருங்கிறைவா. உத்தமல்ல தன்னுடைய நடிகை நீந்துருகி.